இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவிலிருந்து ஒரு விக்கெட்டு அவுட்டு, அறிவாலயம் நோக்கி சென்றது, காலையிலேயே எடப்பாடி தலையில் இறங்கிய இடி. இந்த விஷயங்களை தான் விரிவா பார்க்க போறோங்க. அன்வர் ராஜா அவர்கள் அதிமுகவை விட்டு அறிவாலயம் சென்று முதல்வரை சந்தித்து திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கின்றார். எம்ஜிஆர் காலத்து அரசியல் தலைவர், கலைஞரை மிகவும் பயங்கரமாக எதிர்த்தவர், இன்னைக்கு ஸ்டாலின் தலைமையை ஏற்றுக்கொண்டு அறிவாலயத்தில் திமுகவில் இணைந்திருக்கின்றார். இது எடப்பாடி பழனிசாமிக்கு பிளஸ்ஸா மைனஸா அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதிமுகவில் கொள்கைவாதிகளுக்கு இடம் உண்டுங்க, இரண்டாவது மதவாதிகளுக்கு இடமே கிடையாது. அன்வர் ராஜா அவர்கள் கொள்கைவாதியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிந்து அவர் கொள்கைவாதியா இருக்க வாய்ப்பே இல்லைங்க. ஒருவேளை அதிமுக கொள்கையில இத்தனை நாளும் பயணிக்கிறவராக இருந்தால், அதிமுக எப்போதெல்லாம் பாஜகவுடன் கூட்டணி போடுகிறதோ அப்போதெல்லாம் கூட்டணிக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். ஒன்னு, கட்சியால் நீக்கப்பட்டவராக இருக்கிறாரு. ரெண்டாவது, அவரே கட்சி விட்டு விலகி நிற்கக்கூடியவராக இருக்கின்றார். அதுக்கு காரணம் அவரு மத அடிப்படைவாதியாக இருப்பதனாலும், இரண்டாவது மத அடிப்படைவாதிகள் அவருக்கு அழுத்தம் தருவதன் காரணமாகவும் அன்வர் ராஜா அவர்களால வந்து சுயமாக கட்சியில செயல்பட முடியல. கடந்த கால கசப்பான அனுபவங்கள் வந்து அன்வர் ராஜா அவருடைய கண்ணுல அடிக்கடி வந்து போகுது. ஏற்கனவே ஜமாத்துகளை பொறுத்த வரைக்கும் திமுகவை தாண்டி யாருக்கும் வாக்களிக்க கூடாது என்ற மனநிலையில இருக்கிறாங்க. இன்றைக்கு நிலைமையில கொஞ்சம் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையர் வாக்கை பிரிப்பார் போல இருக்குது. சோ இப்படி ஒட்டுமொத்தமாக சிறுபான்மையர் வாக்கு திமுக போயிருக்கின்ற தருணத்துல இன்னைக்கு விஜய் அவர்கள் பிரிச்சுட்டாருன்னா என்ன பண்றது? இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பிரச்சாரத்துக்கு போகின்ற போது கூடுகின்ற கூட்டம் என்கின்ற போது மனாவரியா இருக்குது. காவிரி டெல்டா பகுதி திமுகவுடைய கோட்டை, அங்கேயே அதிமுக பாஜக கூட்டணி திமுக எதிராக ஒரு பெரிய ஓட்டையை போட்டிருக்குது. எப்படியா இருந்தாலும் சரி டிஆர்பி ராஜா தான் கோல் வச்சுவாரு அப்படின்லாம் நினைச்சாங்க டெல்டா பகுதியில். அதையெல்லாம் தாண்டி மக்கள் திமுக மீது இருக்கக்கூடிய வெறுப்பு காரணமாக எடப்பாடி பழனிசாமியை பார்க்க சார சாரையா வந்தாங்க. டெல்டா வழியா இவ்வளவு கூட்டம், ஆடா திருவாரூர்லயா வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளவு கூட்டம் கூடி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை திரும்ப பார்க்க வச்சிருக்காங்க. அப்போ ஆட்சி மாற்றம் நிச்சயம் அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு அலைமோதிச்சு கூட்டம். இப்படி எல்லா மக்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக ஒன்று திரளுகின்ற போது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு திமுகவுக்கு ஒரு ஆதரவு வட்டத்தை உருவாக்க வேண்டும், அது சிறுபான்மையர் வட்டமா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்ச மத அடிப்படைவாதிகள் ஜமாத்துகளை பொறுத்த வரைக்கும் அன்வர் ராஜா அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து கடந்த கால கசப்புகளை எல்லாவற்றையும் நினைவுறுத்தி நினைவுறுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக பேசுவது, பிறகு தலைமைக்கு எதிராக பேசுவது என்று சொல்லிட்டு சர்ச்சையாகவே செயல்பட்டு கொண்டிருந்தாரு. சோ எடப்பாடி பழனிசாமி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்றார். சிறுபான்மையர் என்ற அடிப்படையில அந்த பிரச்சார துவக்க விழாவுக்கு அன்வர் ராஜா அவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்க வேண்டும். எம்ஜிஆர் காலத்து அரசியல் தலைவர். ஆனா அவரு பிரச்சாரத்தை தொடங்குகின்ற அன்றைய நாள்ல போய் தினமணி நாளிதழுக்கு அதிமுக பாஜக கூட்டணியை ஜெயிக்காதுப்பா, தொண்டர்கள் ஒன்றிணையவில்லைப்பா, பாஜகவால் தமிழகத்துல கால் ஊன்றவே முடியாதுப்பா, எடப்பாடி பழனிசாமி நல்லா முயற்சி பண்றாருப்பா, எல்லாமே அதிமுக தான்பா, தமிழகத்துல அதிமுக அல்லது திமுக தான்பா ஆட்சி அமைக்கும், பாஜகவுக்கு இடமே இல்லப்பா அப்படின்னு சர்ச்சை கருத்தை தெரிவிக்கின்றார். கூட்டணின்னு வந்துட்டு பிறகு கொள்கையை சமரசம் செய்து கொண்டு எவனும் போய் கூட்டணி போட போறது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அப்படிதான் சொல்றார். இப்படி தலைமையில இருக்கிறவங்க வந்து நன்மையா தீமையா எல்லாவற்றையும் விலக்கி விட்ட பிறகு பல கட்ட ஆலோசனைக்கு பிறகு பாஜக தான் கூட்டணி என்று உறுதிப்படுத்தின பிறகு நீங்க ஊடகத்துல போய் பேசுறீங்கன்னா உங்களுக்கு என்ன நோக்கம்? கட்சியை தாண்டி வேற ஏதோ தேவை இருக்கிறது, மதத்தை காப்பாற்ற வேண்டும், தன் மதக்காரனுக்காக செயல்பட வேண்டும், அந்த ஒரே நினைவு தானே. அப்புறம் நீ அதிமுக இருந்தா என்ன, அதிமுக இல்லாவிட்டா என்ன? அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஏங்க அடுத்த தேர்தலில் நம்ம வெற்றி பெறணுங்க, வெற்றி பெறவில்லை என்றால் அதிமுக சோலி முடிஞ்சதுங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, நீங்க பேட்டி அளித்தது அழிச்சிட்டீங்க, இனிமே வந்து பாத்தீங்கன்னா சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவிக்க வேண்டாம் என்று கூப்பிட்டு சொன்னார். இதுவே அன்வர் ராஜா அவர்களுக்கு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு போச்சா. உடனடியாக போய் திமுகவில் இணைந்து விட்டாராம். கொள்கை அளவுல திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டதுக்கு முதல்வருக்கு நன்றி என்று சொல்றாராம். இன்னைக்கு அன்வர் ராஜா அவர்கள் இணைந்திருக்கின்றார். இன்னைக்கு ஊடகம் பேசும், விவாதம் வைக்கும், அதிமுக கரைகிறதா, எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதிகள் விலகுகின்றார்களே, எடப்பாடி அரவணைக்கவில்லையா, அடாவடித்தனம் பண்றாரா, பன்னீர்செல்வத்திலிருந்து அன்வர் ராஜா வரைக்கும் தன்னுடைய அதிருப்தியை எடப்பாடி பழனிசாமி மீது காட்டுகின்றார்களே, அந்த கட்சி உருப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு விவாதம் நடத்துவாங்க. அதை தாண்டி அதிமுக ஆதரவாக என்னைக்கு பேசியிருக்காங்க, என்னைக்கு பேச போறாங்க? இல்ல சிறுபான்மையர்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி யாருடன் கூட்டணி இல்லாம தனித்து நின்றாரு. சிறுபான்மையர்கள் எங்கன்னா ஓட்டு போட்டிருக்காங்களா? இல்ல அதிமுக மீது தான் நம்பிக்கை வச்சிருக்காங்களா? இல்ல அதிமுக மீது சிறுபான்மைகள் நம்பிக்கை வைக்க தான் திமுக சார்புடைய ஊடகங்கள் உற்றுக்குதா? இல்ல திமுக உற்றுக்குதா? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றார் என்றால் ஆர் எஸ் எஸ் அஜெண்டா பிரகாரம் பாஜக தான் மத்தியில வெற்றி பெற போது பாஜகவுக்கு ஆதரவா மாறிடுவாங்க. சோ சிறுபான்மையர் வாக்கை பிரிக்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமிய தனித்து நிக்க வச்சிருக்காங்க.
சோ திமுக பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையர் வாக்கை பெற்றுதான் வெற்றி பெறுகிறது. அதனால எடப்பாடி பழனிசாமி தனியாக நிக்க வச்சோம்னா திமுகவை தோக்கடிக்கலாம் என்பதற்காக ஆர் எஸ் எஸ் ஆனது ஐடியா கொடுத்திருக்குது. அந்த ஐடியாவை தான் இப்ப எடப்பாடி பழனிசாமி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் செயல்படுத்துகின்றார். அதனால யாரும் அதிமுகவை நம்பி வாக்களிக்காதீங்க அப்படின்னு பொய் பரப்புற. அதனால நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி ஒரு உறுதியளித்தார். இந்த நாடாளுமன்ற தேர்தலும் சரி, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலும் சரி, நாங்க பாஜகவுடன் கூட்டணி போட மாட்டோம் அப்படின்னு உறுதியா சொன்னாங்க. சிறுபான்மையர் ஆதரிப்பதாக இருந்தால் திமுக கூட்டணி கட்சிகள் திமுகவினுடைய தவறுகளை கண்டித்து, திமுக ஆட்சியின் தோல்விகளை கண்டித்து வெளியே வந்து அதிமுகவுடன் கைகோர்த்தால் நாங்க பாஜகவுடன் இணைய மாட்டோம் அப்படின்னாங்க. ஒருவேளை அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டாம் என்றால் சிறுபான்மையர்கள் ஆதரித்திருக்கணுமே. நாடாளுமன்ற தேர்தலையும் தாண்டி சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் கூட்டணி இல்லை என்று உறுதியளித்த எடப்பாடி பழனிசாமிக்கு சிறுபான்மையர்கள் ஆதரித்தார்களா? ஆதரிக்கவில்லை. அதாவது சிறுபான்மையர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவில் ஒரு அணியாகவே மாறிவிட்டார்கள். எங்களையும் திமுகவையும் பிரிக்கவே முடியாது என்ற அளவுக்கு மாறிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி மாற்று பாதையை தேர்ந்தெடுத்து தான் ஆக வேண்டும். நம்ம வெற்றிக்கு யார் உதவுவாங்களோ அந்த பக்கம் சேர்ந்து தான் ஆக வேண்டும். ஆனா அன்வர் ராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை இது போன்ற இடங்கள்ல சிறுபான்மையரை பகைத்து கொண்டு அரசியல் செய்ய முடியாது. ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபது என்று நினைக்கிறேன், அந்த தருணத்துல உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. அப்போ உள்ளாட்சி தேர்தலில் சிறுபான்மையினருக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல அதிமுக சார்பில் யாருமே நிக்கல. அதனால என்னுடைய மகளையே நிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மகளை நிக்க வச்சாரு. அவங்க ரெண்டு பேரும் தோத்துட்டாங்க. அப்ப அன்வர் ராஜா சொன்னாரு, ஆனா பாஜகவுடன் கூட்டணியில் இருப்பதனால உள்ளாட்சி தேர்தலில் கூட வெற்றி பெற முடியலப்பா, அந்த அளவுக்கு அதிமுக பின்னடைவுப்பா. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக மானத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக என் பணத்தை செலவழித்து என்னுடைய ரெண்டு மகள்களை நிறுத்தினேன். மொத்தமா சோலி முடிஞ்சது. இனிமே திமுக வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொல்ற மாதிரி அதிமுகவும் ஒரு கொள்கை முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொன்னார். எந்த அளவுக்கு சிறுபான்மைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம மதத்துக்காரன் நிக்கிறான், அவனை ஆதரிக்கணும் அப்படின்ற எண்ணம் இல்லாம அவன் அதிமுக பாஜக கூட்டணி போட்டுட்டு நிக்கிறானா, அப்போ ஏதாவது ஒரு விதத்துல பாஜக அவனுக்கு சப்போர்ட்டா இருக்குதா அப்படின்னா நம்ம மதக்காரனவே இருந்தாலும் சரி அவனுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு எவ்வளவு மதவெறி கொண்டு சிறுபான்மைகளை பொறுத்த வரைக்கும் பாஜகவை கண்டு திமுக ஆதரவளிச்சிருக்காங்க பாருங்க. இப்ப அன்வர் ராஜாவை பொறுத்த வரைக்கும் அதிமுக அமைச்சரா இருந்தார், அது மட்டும் இல்லாம எம்பியா இருந்தார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். இப்படி ஏகப்பட்ட நாள் அதிமுகவில் அதிகாரத்தில் இருந்தார். இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி சிறுபான்மையர்களுக்கு எவ்வளவு நல்லது பண்ணியிருப்பார். அந்த நல்லதையெல்லாம் தாண்டி அன்வர் ராஜாவுக்கு பின்னாடி அந்த சிறுபான்மையர்கள் இல்லை. இப்ப சட்டமன்ற தேர்தல் எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி சீட்டு கொடுப்பாரு, சிறுபான்மையருக்கும் நாங்க சீட்டு கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு கொடுப்பாரு. ஆனா அந்த சீட்டை வெற்றியாக மாற்ற முடியுமா?
அந்த சீட்டை வெற்றியாக மாற்ற முடியுமா? அது சந்தேகம்தான். அதனால அன்வர் ராஜா பார்த்தாரு, சீட்டு வாங்கியும் பயனில்லை, கையில் இருக்கின்ற காசை கரியாக்கியும் பயன் இருக்காது. அதனால யார் பக்கம் சிறுபான்மைகள் சேர்ந்திருக்கின்றார்களோ அந்த பக்கம் போய் நம்ம சேர்ந்துக்குவோம். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடன் இரண்டரை கலந்து விட்டாரு. சோ பாஜகவுடன் சேர்ந்த பிறகு செல்வாக்கு அதிகரித்திருப்பதை எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த செல்வாக்கை இழக்க விரும்ப மாட்டாரு. மத்திய அரசாங்கம் என்ற கூடுதல் அதிகாரம் வேற இருக்கிறது. சோ அதனால இதெல்லாம் தொலைச்சிட்டு எடப்பாடி பழனிசாமி மீண்டு வருவானா? வரமாட்டாரு. சரி, இங்கிருந்து கொண்டு நம்முடைய அரசியல் எதிர்காலத்தை தொலைப்பதை விட பக்கத்துல ராஜ கண்ணப்பன் கூப்பிடுறாரு, டிஆர்பி ராஜா கூப்பிடுறாங்க. சரி, நம்ம அங்க போய் சேர்ந்தாதான் சரியா இருக்கும். அவங்க கூப்பிடும் போதே போய் இணைஞ்சாதான் நாம அடுத்த தேர்தலில் சீட்டு கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுகவில் இருக்கின்ற வரைக்கும் திமுக தீய சக்தி என்று சொல்லிப்புட்டு கலைஞருக்கு எதிராக அரசியல் செய்துட்டு ஸ்டாலினுக்கு எதிராக காட்டமான கருத்து வச்சுவிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசிவிட்டு இன்னைக்கு எல்லாவற்றையும் மறந்து விட்டு தளபதி அவர்களுடைய ஆட்சி தான் மீண்டும் மலரப்போகுது என்று சொல்றாருன்னா இது எந்த அளவுக்கு அந்தர்பல்டி அரசியல் உள்நோக்கம் கொண்டது, அரசியல்வாதிகளுடைய சந்தர்ப்பவாத அரசியல் என்பதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கலாங்க. அதனால அன்வர் ராஜா அவர்களால வந்து அதிமுகவுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. இப்ப அன்வர் ராஜா அவர்கள் திமுக போனதுனால அதிமுகவுக்கு கூடுதல் பலம் தானுங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா சிறுபான்மையர் எல்லாம் வந்து திமுக பக்கம் நோக்கி நகர்கின்ற போது பெரும்பான்மை அப்படியே வந்து அதிமுக பக்கம் நகர வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த செய்தியை ஊடகம் பேசிக்கிட்டே தான் இருக்கணுங்க. அப்படி பேசினாதான் ஏண்டா சிறுபான்மையெல்லாம் ஒரு பக்கம் போகின்ற போது பெரும்பான்மை இருக்கக்கூடிய இந்துக்கள் நாம ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்க கூடாது, நாம ஏன் எடப்பாடி பழனிசாமி அம்போன்னு விட்டுடணும், நமக்காக பேசுறதுக்கு ஒரு ஆள் தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு இயல்பாகவே வந்து அழகா இந்துக்களை அதிமுக பாஜக கூட்டணி பக்கம் இது போன்ற ஆட்கள் தள்ளி விட்டு போறாங்க. அதனால ஏற்கனவே அதிமுக இருக்கக்கூடிய பல பேர் வந்து திமுக இணைந்திருக்கின்றார்கள். இன்னைக்கு திமுக கூட்டணியில ஒன்பது அமைச்சர் இருக்காங்க. அந்த ஒன்பது அமைச்சர்களும் பவர்ஃபுல் மினிஸ்டர்கள். ஆனா ஆண்டாண்டு காலமாக திமுகவுக்கே உழைச்சாம்பார், அவனுக்கு எந்த அமைச்சர் பதவியும் கிடையாது. ஆனா அதிமுக இருந்து போன ஒன்பது பேருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க, அதுலயும் பவர்ஃபுல் மினிஸ்டர். அதனால இப்ப அன்வர் ராஜாவுக்கும் ஆசை வந்திருக்கும், அடுத்த முறை தேர்தலில் சீட்டு வாங்கி வெற்றி பெற்றால் சிறுபான்மையர் என்ற அடிப்படையில் நமக்கும் ஒரு அமைச்சர் பதவி கொடுப்பாங்க, போலாமே, எந்த வித நெருடலும் அல்ல. நம்முடைய ஜமாத்துகளும் வந்து பாத்தீங்கன்னா ஏன்டா அதிமுக கூட்டணியில் இருக்கிற போடா போடான்றாங்க, நம்மளும் போய் திமுக சேருவோம். இப்ப ஜமாத்துகளை பொறுத்து இருந்தாலும் சரி, நம்முடைய சொந்த பந்தங்களா இருந்தாலும் சரி, சிறுபான்மைகளா இருந்தாலும் சரி, ஏண்டா டேய் திமுகவுக்கு போக சொன்னீங்க போனேன், ஆனா இப்போ எனக்காக வேலை பாருங்க, நான் வெற்றி பெற்று ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த சிறுபான்மைகளும் அந்த ஜமாத்துகளையும் அந்த மத அடிப்படைவாதிகளையும் வச்சுக்கிட்டு அன்வர் ராஜா அவர்கள் வெற்றி பெறலாம். எந்த நெருடலும் கிடையாது. குடும்பத்தில் இருக்கிறவங்களும் குழு குழுன்னு இருப்பாங்க. இத்தனை ஆண்டு காலமாக அடையாளம் காட்டின கட்சியை எதிர்த்தே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரச்சாரம் பண்ண போறாரு. இந்த மாதிரி துரோகிகள் கட்சியில் இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன? இவங்களுக்கு கட்சி விசுவாசமும் கிடையாது, தலைமை விசுவாசமும் கிடையாது, கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. இத்தனை நாளும் அதிமுகவை காட்டி சம்பாதித்த அந்த காசு மூலம் சாப்பிட்றமே என்ற விசுவாசமும் கிடையாது.
அதனால அவங்க திமுக போறது தப்பு கிடையாது. அரசியல் தலைவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் சரி அணி மாறுவார்கள் என்பதுக்கு அன்வர் ராஜாவே எடுத்துக்காட்டுங்க. ஒரு பாட்டு கூட இருக்குதுங்க, ஏரியில தண்ணி இல்லை மீனும் இல்லை கொக்கும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வேடந்தாங்கல் பறவை மாதிரி தான் இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியா இருந்ததுக்கு என்ன லாபம்? கடைசி வரைக்கும் திமுக தீய சக்தி என்று சொன்னாங்க. அரசியலிருந்து ஒதுங்கி நின்னாலும் நின்னார கண்டி தீய சக்தி என்று சொன்ன இடத்துல போய் தன்னை அடமானம் வைத்துக் கொள்ளவில்லை. அவங்க காலில் போய் விழப்பா, அந்த அளவுக்கு கொள்கைவாதியா இருந்தாருப்பா, அந்த அளவுக்கு எம்ஜிஆருக்கு விசுவாசமா இருந்தாருப்பா, அந்த அளவுக்கு ஜெயலலிதாவுக்கு விசுவாசமா இருந்தாருப்பா, ஸோ இவரை மாதிரி யாரும் இருக்க முடியாதுப்பா அப்படின்னு அவருடைய கண்ணியத்தையும் அவருடைய மாண்பையும் பாராட்டுகின்ற அளவுக்கு அன்வர் ராஜாலாம் வந்து பார்த்தீங்கன்னா தகுதியற்றவராக போயிட்டாரு. ஸோ திமுக தீய சக்தி என்று சொல்வது வெறும் வெற்று வார்த்தைகளாகத்தான் இருக்கிறது. பெரிய பெரிய முன்னாள் அமைச்சர்களுக்கும் பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுக்கும் தனக்குள்ள ஏற்படுகின்ற சில தேவைகளுக்காக வந்து தீய சக்தி என்று சொன்னவங்க கிட்ட போய் அடைக்கலம் ஆவது அதிமுகவுக்கு நஷ்டமில்லை. யார் விசுவாசமா இருக்கிறாங்க, யார் விசுவாசமா இல்லை, யார் அதிமுக கொள்கையுடன் இருக்கிறாங்க, யார் மதவாதியா இருக்கிறாங்க, இப்படி எல்லாவற்றையும் இந்த தேர்தல் நெருக்கத்துல இல்ல பாஜக கூட்டணி போடுகின்ற போது அதிமுக விசுவாசிகளை அடையாளம் காட்டுகிறது. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய இழப்பெல்லாம் கிடையாது. அந்த இடத்துல ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களும் சிறுபான்மையர்களும் அதிமுக சார்பில் வருவாங்க பொறுப்புக்கு. அதனால ஒரு இஸ்லாமியர் அங்க போறாரு என்பதற்காக வந்து அதிமுக அழிந்து விடவில்லை. எடப்பாடி தலையில இடியும் இறங்கல. ஆனா ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் கட்டமைப்பார்கள். ஏற்கனவே சிறுபான்மையர் வாக்கானது அதிமுக விழுதில்லை. இப்ப சிறுபான்மையர் ஒவ்வொருத்தராக வந்து திமுக பக்கம் நோக்கி போனா அதிமுகவுக்கு ஒரே ஒரு ஓட்டு கூட சிறுபான்மையர் ஓட்டு விழாது பொழுது. அப்ப சிறுபான்மையர் ஓட்டு விழலன்னு வச்சுங்களேன், அப்புறம் எப்படி அதிமுக வெற்றி பெறும்? சிறுபான்மையர்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் பதினஞ்சு சதவீதம் இருக்கின்றார்கள், கிறிஸ்தவர்கள் பத்து சதவீதம் இருக்கின்றார்கள், மொத்தம் இருபத்தஞ்சு சதவீதம். இந்த இருபத்தஞ்சு சதவீதத்தை அதிமுக இழந்தால் எப்படி வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எழுபத்தஞ்சு சதவீதம் இந்துக்கள் இருக்கிறாங்களே, இருபத்தஞ்சு பெருசா எழுபத்தஞ்சு பெருசா அப்படின்னு ஏதாவது ஊடகம் வந்து பாத்தீங்கன்னா விவாதம் நடத்த சொல்லு. இயல்பாகவே இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்கள் என்ற சிறுபான்மையர்களும் அதிமுகவை புறக்கணிக்கின்ற போது தானா இந்துக்கள் ஆதரிக்க மாட்டாங்களா? அப்போ அதிமுகவுக்கு பெரிய வாக்கு வங்கியானது தானா வந்து சேராதா? சோ அப்போ அதிமுக பெரும் பலத்துடன் வந்து இந்த தேர்தலை சந்திக்க போது போல இருக்குதே, திமுக ஈஸியா தோல்வி அடையும் போல இருக்குதே. ஏற்கனவே இந்துக்களுடைய எதிரி திமுக தான் அப்படின்னு பேசிட்டு இந்த தருணத்துல சிறுபான்மையர்கள் ஒன்றிணைவது அதிமுக கூடுதல் பலம் தானே அப்படின்னு யாராவது பேச சொல்லு, பேச மாட்டாங்க. ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி ஸ்கோர் பண்ணிட்டு இருக்குது. எப்படியாவது அதை கலகமூட்டி பிரிச்சு மீண்டும் அதிமுக தனியாக நிற்க வைத்து திமுக வெற்றி பெற செய்து நமக்கு வேண்டியதை சாதித்துக் கொள்ள வேண்டும் என்று தானே ஊடகம் நினைக்கிறது. அதற்கு ஒன்னா விதை போட்டிருக்கலாம், ஒரு நாள் பேச்சு, ஒரு நாள் பேட்டி, ஒரு நாள் விவாதத்துக்கு வழிவகுத்திருக்கலாம் நம்ம அன்வர் ராஜா அவர்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக அதிமுகவுக்கு எந்த விதத்திலும் சரி பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. ஏன்னா சர்ச்சைக்கு எவன்லாம் வித்திடுகின்றானோ அவன்லாம் தொலைவதை தவிர வேற வழியே இல்லை அதிமுகவில் நல்லபடியாக வெற்றி பெறுவதற்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நன்றி நண்பர்களே.